நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா நெத்திலி கருவாடு ஃப்ரையும் நெத்திலி கருவாட்டு குழம்பும் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு ஆஃப் கேஜி நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இப்போ வெத வெதப்பான தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கிறேன் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸு. இப்போ பாருங்கள், நல்லா வெத வெதப்பான தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து எடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம நெத்திலியை நல்லா பத்து நிமிஷம் சுட லைட்டாக வெத வெதப்பான த தண்ணியில் ஊற வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அதை எடுத்து இப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நல்லா தலையை மட்டும் க்ளீன் பண்ணி நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வறுக்கிறதுக்கு எப்படி மசாலா போடணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு. ஏன்னா இந்த கருவாட்டில் உப்பு கொஞ்சம் இல்லாமல் இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் வெறும் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ லைட்டாக இதை பிசைஞ்சிக்கிறேன். நம்ம மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் இது மூணுத்தையும் நல்லா கலந்து வச்சுட்டோம். இப்போ கருவாடோட போட்டு நல்லா பிசைஞ்சிக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம கருவாடை போட்டு நல்லா கலந்து வச்சுட்டோம். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை ஃப்ரை பண்ணலாம். க்ளீன் பண்ண கருவாடை தனியாக வச்சுருக்கோம் நம்ம கருவாட்டு குழம்புக்கு. இப்போ அடுத்து நம்ம ஆஃப் அன் ஹவர் கழித்து கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறது, கருவாடு எப்படி வறுக்கிறது அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், கருவாடு நல்லா மசாலாவில் ஊறி இருக்குது. இப்போ நான் ஃப்ரை பண்ண போகிறேன். தவா ஒன்று வச்சுட்டேன். தவா சூடாகிடுச்சு, ஆயில் ஊற்றிருக்கேன். பாருங்கள், எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நான் கருவாடை போட்டுக்கிறேன். பாருங்கள், நம்ம ஃபுல்லாக தனித்தனியாக போட்டிருக்கோம். இப்போ நல்லா வெந்துட்டு வருது கருவாடு. பாருங்கள், நெத்திலி மீன் கருவாடு வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டே வருது. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் அப்படியே சிம்மில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துடுவோம். இப்போ இப்போ பாருங்கள், கருவாடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு கண்டெய்னரில் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டோம். நீங்களும் இதே மாதிரி நெத்திலி கருவாடு ஃப்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.